ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னை தேடி இந்த அம்மா வாராகி வந்திருக்கிறேன். உனது முகம் மலர்வதற்காக நிச்சயமாக மாறும். மலர்ச்சியாக உன்னுடைய வாழ்க்கையின் சிறப்பாக வாழும் நேரம் இது. இனி வரும் காலங்கள் அனைத்தும் உனக்கு சுகமான காலங்களாக இருக்கும். உன் வாழ்க்கையில் இனி சோகங்களுக்கு இடம் கிடையாது. நம்பி நம்பி ஏமாந்த போது போதும். உனது வாழ்க்கைக்கு இனி அர்த்தங்கள் ஆயிரம் கிடைத்து கொண்டிருக்கும். நீ வாழும் வாழ்க்கையானது மிகவும் அழகானதாக மாறும். இந்த வசந்த காலமானது உன்னை ரசித்து ரசித்து வாழ வைக்கும். வேதனைகளை எல்லாம் தூர தூக்கி எறிந்து விடிவு காலத்திற்காக காத்திருந்த உனக்கு நிச்சயமாக வந்தது அந்த விடிவு காலம். இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்துக்கொள். வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருந்தது. எந்த வரவுமே இல்லாமல் செலவு மட்டும்தானே வாழ்க்கையில் இருந்தது. இது அனைத்தையும் நான் சமாளிப்பதற்குள் இந்த வாழ்க்கையே எனக்கு வெறுத்துவிட்டது என்றெல்லாம் உன் மனதுக்குள் ஆயிரம் கேள்விகளோடு வாழ்ந்து கொண்டிருந்தாய். இனி வரும் காலங்கள் பார், உனக்கு தேவையான பொருளாதாரத்தை இந்த வாராகி அள்ளித் தருகிறேன். உனக்கு பொருளாதாரம் மிகவும் கஷ்டமாக இருந்தது. எந்த சூழ்நிலையிலாவது நமக்கு பொருளாதார உயர்வு வந்துவிடாதா? அனைத்துக்குமே நாம் பொருளாதாரத்தை தானே நாட வேண்டி இருக்கிறது. எந்த நிலையில் நாம் முன்னேறுவோம்? யார் வந்து நம்மை முன்னேற்றி விடுவார்? எந்த இறைவன் நம்ம நம்பால் அன்பு வைத்து நாம் செய்த முற்பிறவி கருமாவை அழித்து நம்மை காப்பாற்றுவார்? எத்தனை தெய்வங்களிடம் நீ வேண்டினாய், என்னை காப்பாற்று, நான் செய்த கர்ம வினைகளை அகற்று, என் குடும்பத்திற்காக நான் மிகவும் கஷ்டப்படுகிறேன், என்னால் பொருளாதார ரீதியாக என்னால் தலை நிமிர முடியவில்லை, அதனாலேயே நான் பல அவமானங்களை சுமந்து கொண்டிருக்கிறேன். எந்த பொருளாதார வந்து கௌரவத்தை கொடுக்கிறதோ அதே பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் போது அவமானத்தையும் கொடுக்கிறது. யாராக இருந்தாலும் பொருளாதாரத்திற்குத்தான் முதலிடம் கொடுக்கிறார்கள். ஒருவனுக்கு குணம் இருக்கிறது என்றால் கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. பொருளாதார முது முதலுது உயர்வாக இருக்கும் பொழுது மட்டுமே அவர்களை அணைத்து கொள்ளவும் ஆதரித்து கொள்ளவும் தயாராக இருக்கிறார்கள். ஒருவன் பசியோடு வருபவனுக்கு உணவளிப்பதை விட பசியில்லாமல் வரும் பணக்காரனிற்கு உணவளிப்பதையே பெருமையாக நினைக்கும் இந்த காலமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் நீயும் பொருளாதார விஷயமாக மிகவும் பின்தங்கி உனது வறுமைகளுக்குள் நீ வாழும் பொழுது எத்தனை சோகங்கள். இறைவன் இருந்தால் நமக்கு உதவி செய்யட்டும், இறைவன் எத்தனை பக்கமாக நின்று வேண்டினாலும் நம்மை திரும்பி பார்க்கவில்லையே, அப்படி என்ன நம்ம கஷ்டங்களுக்குள் பிறந்து விட்டோம், என்ன அப்படி ஒரு பாவங்களை செய்து விட்டோம், இந்த பிறவியில் பாவங்கள் செய்பவர்கள் அனைவரும் நன்றாக தானே இருக்கிறார்கள். மனிதத்தன்மையே இல்லாமல் வாழும் ஒவ்வொருவரும் எப்படியெல்லாம் சந்தோஷமாக வாழ்கிறார்கள். ஆனால் நம் வாழ்வில் இதையெல்லாம் கிடைக்கிறது கிடைப்பதே இல்லையே என்றெல்லாம் உனது ஏக்கங்கள் பல மடங்காக பெருகி கொண்டிருக்கிறது தவிர இனி ஒரு காலம் நமது காலமாக மாறாதா என்று ஏக்கங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கிறது உனக்கு. நீ கவலைப்படாதே தாயம்மா, நீ உனக்கான காலத்திற்காக இரு. நிச்சயம் உனக்கு அனைத்து செல்வ செழிப்பையும் தருகிறேன். இப்பொழுது உனக்கு பொருளாதாரத்தில் மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. உனக்கு நிச்சயமாக யாரிடமும் இந்த உதவி வேண்டும் என்று நீ என்றுமே எதிர்பார்த்தது இல்லை. ஏனென்றால் யாரிடமும் போய் உன்னுடைய கஷ்டங்களை நீ சொன்னதும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீ எப்படி இன்னொருவரிடம் போய் உதவியை கேட்பாய்? அதே சமயத்தில் இந்த வாராகி சொல்கிறேன், நிச்சயமாக நீ யாரிடமும் கேட்டதில்லை. இனி வரும் காலங்களும் நீ அப்படி இருக்கும் நிலை உனக்கு ஒரு காலும் வராது. நீ உன்னுடைய வாழ்க்கையில் நீ எடுத்துக்கொள்ளும் எந்த விஷயமாக இருந்தாலும் அடுத்தவர்களிடம் அவமானங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. அதுபோலதான் நீ இதுவரை யாரிடமும் எப்படி உதவி கேட்காமல் வாழ்ந்தாயோ அப்படியே நீ இறுதி காலம் வரை வாழ்வாய். அது உனக்கு நான் தரும் நிச்சயமான ஒரு நல்ல விஷயமாக நீ எடுத்துக்கொள். நீ யாரிடமும் போய் எந்த சூழ்நிலைக்காகவும் நிற்க மாட்டாய். ஏனென்றால் இறைவனிடத்தில் போய் நின்று அவனிடம் மடியேந்தி கேட்கும் பொழுது அவன் தரும் ஒவ்வொன்றிற்கும் அடுத்தவர்களிடம் விளக்கம் கேட்க மாட்டான். ஏனென்றால் அவனுக்கு தெரியும் யாருக்கு எதை கொடுக்க வேண்டும், எதை கொடுக்க கூடாது என்று. பிறகு ஒருவர் சொன்னதை இன்னொருவரிடம் சொல்லக்கூடாது என்றும் சொல் நினை தெரியும். ஆனால் அப்படிப்பட்டவன் கொடுத்தாலும் திரும்ப அவன் பெற்றுக்கொள்ள மாட்டான். அதே சமயம் கொடுத்துவிட்டு அடுத்தவர்களிடமும் போய் சொல்லி காட்ட மாட்டான். இப்படி இருக்கும் இந்த இறைவன் தந்தால் நிரந்தரமாக தருவான் என்று நினைத்து நீ ஏங்கி தவித்து கொண்டிருக்கும் பொழுது அது அனைத்துமே நடப்பதற்கான நேரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் உனக்கு இந்த வறுமை ஒழிந்து நல்ல காலங்கள் பிறந்து பிறக்கும் நேரத்திற்குள் நிற்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது இனி வரும் காலங்கள் மனதை மட்டும் தளர்த்தி விடாதே. உன் மனமானது இப்பொழுதுதான் தெளிவாக இருக்க வேண்டும். இதற்கு முன்னால் நீ ஆயிரம் குழப்பங்களோடு வாழ்ந்திருக்கலாம். உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கலாம். இனி வரும் காலங்கள் உன் மனது தெளிவாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உனக்கு பொருளாதார உயர்வும் கிடைக்கும், அனைத்து வழிகளிலும் நல்ல வழியும் கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீ மனதால் தெளிவாக இருந்தால்தான் அனைத்தையும் எதிர்கொண்டு சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். தேவையில்லாத குழப்பத்தை மட்டும் மனதில் வைத்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக எது நடந்தாலும் குழப்பம் மட்டும்தான் மிச்சமாகும். அதனால் ஒரு ஒரு காலத்திலும் இந்த குழப்பத்திற்கு இடம் கொடுக்காதே. உன்னுடைய குழப்பங்கள் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிடு. யாருமே நமக்கு இல்லை, யாருமே நமக்கு உதவி செய்ய மாட்டார்கள் என்று நினைத்து உன் வாழ்க்கையை நீ சிதைத்து கொள்ளாதே. உனக்கென்று ஒரு நிச்சயமான நல்ல உறவு உனக்கு கிடைக்கும். உனக்கான நல்ல நேரமும் அமையும். அதனால் எதற்கும் கவலைப்படாதே. சந்தோஷமாக இருப்பதற்கு என்ன வழியோ அதை மட்டும் பெற்றுக்கொண்டு நிச்சயமாக சந்தோஷமாக இரு. வெளியிலிருந்து யார் கொடுக்கும் அந்த உதவியும் உனக்கு நிரந்தரம் கிடையாது. அதுபோல் மற்றவர்களை பார்த்து நீ சந்தோஷப்பட ஆரம்பித்து விட்டால் மற்றவர்கள் இருக்கும் வரைதான் சந்தோஷப்பட முடியும். உனக்கென்று தனியாக எதுவுமே சந்தோஷப்பட முடியாது. அதனால் நீ உனக்குள் இருக்கும் சந்தோஷத்தை வெளிக்காட்டி உன்னுடன் இருப்பவர்களுடன் சந்தோஷமாக இருப்பதை பழகிக்கொள். எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய கஷ்டங்களை சுமந்து கொண்டே அலையாதே. பிறகு அதை தூக்கி எறிந்து உன் வாழ்க்கைக்கு நல்ல வழியை பார்த்துக்கொள். உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். நிச்சயமாக என் குழந்தை கஷ்டப்படுவதை பார்த்து கொண்டு தவித்து கொண்டும் இருக்க மாட்டேன். அதனால் நிம்மதியாக இரு. உனக்கு நல்லது நடக்கும் என்று நம்பு. உனது நல்ல காலங்கள் மிக அருகில் வந்துவிடும் என்று நம்பு. அனைத்துமே உனது வாழ்க்கை. ஒரு ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் மனிதனாக பிறந்துவிட்டால் நம்பிக்கையில் தான் ஓடுகிறது. நாளை விடியும், நாளை விடியும் என்று ஒவ்வொரு நாளும் காத்திருக்கும் பொழுது அந்த விடியும் நேரமானது எவ்வளவு ஒரு சிலர் சிரமத்தை அடைகிறார்கள், ஒரு சிலர் சந்தோஷத்தை அடைகிறார்கள். அதுபோலதான் உனது வாழ்க்கையில் இனி வரும் காலங்கள் நல்லது நடக்கும் காலமாக இருக்கும். உன்னுடைய கஷ்டங்கள் துளையும் நேரமாக இருக்கும். உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். எதற்கும் கவலைப்படாதே. உனது வாழ்க்கைக்கு தேவை என்னவோ அதை தந்து உன்னை வாழ்த்துவேன். நிச்சயமாக இந்த வாராகி உன்னை வாழ்த்துவேன். உனது வாழ்க்கை சந்தோஷமாக இருப்பதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். ஜெய் வாராகி.